அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னைக்கு தெற்கே 400 கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அண்மை செய்தியை வெளியிட்டிருக்கிறது. சென்னைக்கு தெற்கே 400 கிலோமீட்டர் தொலைவு டிட்வா புயல் தற்போது மையம் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், தகவல்கள்.
டிட்வா புயலினுடைய நகரும் வேகம் சற்று அதிகரித்திருக்கிறது. நேற்று மாலை 5:30 மணியிலிருந்து இன்று நள்ளிரவு 2:30 மணி வரையிலுமான நேரத்துல புயலினுடைய நகரும் வேகம் என்பது மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்துல இருந்து வந்த சூழல்ல தற்பொழுது அதிகாலை நேரத்துல இன்று காலை 5:30 மணி நிலவரப்படி கடந்த 6 மணி நேரத்துல மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்துல புயல் நகர்ந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் 400 கிலோமீட்டர் நெருக்கத்திற்கு புயல் சென்னைக்கு நெருக்கத்திற்கு வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது சென்னைக்கு தெற்கு திசையில இந்த புயல் 400 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாகவும், அதே நேரத்துல புதுவைக்கு 300 கிலோமீட்டரிலும் காரைக்காலுக்கு இந்த புயல் 190 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய திருகோணமலையை தாண்டி மேலே வந்துவிட்டது புயல். திருகோணமலையிலிருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு திசையில் நிலை கொண்டிருக்கிறது. இன்னும் ஜாஃப்னா அருகே 80 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் மையம் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் இந்த புயல் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழ்நாட்டினுடைய வட கடலோர மாவட்டங்களை நெருங்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை அதிகாலை நேரத்துக்குள்ளாக தமிழ்நாட்டின் வட கடலோர மாவட்டங்களை நெருங்கிவிடும் என வானிலை ஆய்வு மையத்துடைய கணிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் தமிழ்நாட்டுடைய கடலோர மாவட்டங்கள்ல வானிலை ஆய்வு குறிப்பிட்டது போல கடுமையாக இருக்கும் என்பதனால் அதற்கான எச்சரிக்கைகள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினமும் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் இன்றைய தினம் 4 மாவட்டங்கள்ல அதிக கனமழையும் 14 மாவட்டங்கள்ல மிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. மேலும் காற்றுடைய போக்கும் கடுமையாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் காற்றுடைய வேகம், தரைக்காற்றுடைய வேகம் அதிகபட்சமாக 90 கிலோமீட்டர் வேகத்திலும், மற்ற கடலோர மாவட்டங்களில் காற்றுடைய வேகம் அதிகபட்சமாக 75 கிலோமீட்டர் வேகத்திலும் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு சொல்லியிருக்கிறாங்க. கடல் கொந்தளிப்புடன் இருக்கிறதுக்கான வாய்ப்பும், கடல் அலைகள் இயல்பை விட அதிகமான உயரத்தில் எழும்புவதற்கான வாய்ப்பும் இருப்பதனால் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கும், மீனவர்கள் தங்கள் படகுகளை பாதுகாப்பாக தயார் நிறுத்தி பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்வதற்கும், அதே நேரத்துல பொதுமக்கள் அவசர அவசிய காரணங்கள் இன்றி பொது வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது அனைத்தும் கடலோர பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு. மேலும் மற்ற பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், நீர்நிலைகளை ஒட்டியிருக்கக்கூடியவர்கள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் அரசு சொல்லக்கூடிய இடங்கள், பாதுகாப்பான இடங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் முன்கூட்டியே செல்லுமாறும் ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த புயலை தொடர்ந்து மழைக்கான வாய்ப்பும் அதிக அளவில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக கனமழை என்றால மழை எதிர்பார்க்கப்படுவதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காகவும் சேர்த்து 4 மாவட்டங்களில் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் என்ற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று 14 மாவட்டங்களில் சென்னை உட்பட 14 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையத்தால் விடுக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி மாணிக்கம், விரிவான தகவல்களுக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.